அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, ஆன்மீக தேடல் உள்ள நபர்களுக்கான பதிவு இந்த பதிவு. இன்றைய காலகட்டங்களில் ஆன்மீக கலைகளை, மாந்திரீகமாக இருக்கட்டும், தாந்திரீகமாக இருக்கட்டும், ஜோதிட துறைகளாக இருக்கட்டும், மாதிரி எப்பேற்பட்ட ஆன்மீக துறையாக இருந்தாலும் அந்த ஆன்மீகத்தை தேடி, மாந்திரீக கலையை தேடி அலையக்கூடிய நபர்கள், அதை பெறுவதற்காக முயற்சி செய்யக்கூடிய நபர்கள் நிறைய நபர்களை நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஆன்மீக தேடலில் உள்ள நபர்களின் புரிதலுக்காக இந்த பதிவு. பொதுவாக மாந்திரீக கலையை எடுத்துக்கலாம். இப்போ நான் இருக்கக்கூடிய இந்த மாந்திரீக கலை எடுத்துக்கிட்டால், இந்த மாந்திரீக கலை எல்லாருக்குமே கைகூடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. சொல்லப்போனால் இந்த மாந்திரீக கலை பிராப்தம் உள்ள இந்த மாந்திரீகத்தினால் பயன், இந்த மாந்திரீகத்தை தொழிலாக எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. முன் ஜென்ம விட்டகுறை தொட்டகுறையினாலோ, இல்லை முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலோ, இல்லை ஜாதக அமைப்புனாலோ, தெய்வ துணையினாலோ இதை முழுமையாக இந்த கலையை கற்று இந்த கலையை வைத்து நாலு நபர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படிங்கிற நபர்கள் தாராளமாக இந்த மாந்திரிக கலையில் மிகப்பெரிய உச்சத்தை அடையலாம். மற்றபடி அனைவரும் இதை பற்றிய புரிதல் ஏற்படுத்திக்கலாம். இல்லை இதற்குள்ளே வந்து தெய்வ தேவதைகள் என்ன, தெய்வ தேவதைகளுடைய விஷயங்களை என்ன அப்படிங்கிற அறிவை பெறலாமே தவிர, இந்த மாந்திரிகத்துறையில் நாம் சிறந்து விளங்கணும் அப்படின்னா முழுமையாக அதற்குண்டான பிராப்தம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே சாத்தியப்படக்கூடிய கலை இந்த கலை. இதை நான் நிறைய வீடியோ பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த கலையுடைய அடிப்படை, மாந்திரிகத்தினுடைய அடிப்படை அப்படின்னு சொல்கிறது தெய்வ தேவதைகளுடைய உபாசனை. நான் உபாசனைனா என்னன்னு நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், திரும்பவும் ஒரு தடவை சொல்கிறேன். எல்லாருமே உபாசனைனா என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு தெய்வத்தை தன்வசப்படுத்துறது, ஒரு தெய்வத்தை வசியம் பண்ணுறது, ஒரு தேவதையை வர வச்சு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறது, அந்த தெய்வ தேவதைகிட்ட இருந்து வேலை வாங்குறது, வேலைகளை செய்ய சொல்லி கொடுக்கறது, அஷ்டகர்மா விளையாடுறது, ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கறது, இதை மட்டுமே அடிப்படையாக வைத்து உபாசனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேடுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உபாசனை அப்படிங்கிறது ஒரு தெய்வத்தை முழுமையாக பற்றி அந்த தெய்வமாகவே நாம் வாழுதல், அந்த தெய்வமாகவே நாம் வாழுதல். இந்த தெய்வத்தை எப்படிடா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டால், நல்ல உபாசனை முறை என்பது உங்களுக்குள் இருக்கக்கூடிய தெய்வ தேவதையோ அல்லது உங்களுக்காக இருக்கக்கூடிய தெய்வ தேவதையோ வெளிக்கொணர்வது தான் உபாசனை. இதுக்கு பேர் தான் உபாசனை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மோகினி வசியம், மாடன் வசியம், முனீஸ்வரன் வசியம், காளி வசியம் இப்படின்னு தெய்வ தேவதைகளை வசியம் செய்யக்கூடிய வழிமுறைகளும் வசியம் செய்யலாம் அப்படிங்கிற கூற்றுகளும் தான் நிறைய பரவி கிடக்குதே தவிர, உபாசனை அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கக்கூடிய தெய்வத்தை அல்லது உங்களோடு இருக்கக்கூடிய தெய்வத்தை வெளிக்கொண்டு வந்து அந்த தெய்வ தேவதைகளின் மூலமாக வாழ்வில் நல்லது கெட்டதுகளை நாம் நமக்காக செய்து கொண்டும் அதே சமயத்தில் பிற நலன்களுக்காக செய்வதும் அப்படிங்கிற புரிதல் நிறைய பேர்த்துக்கு இருக்கிறதே இல்லை. இந்த மாந்திரீக கலையை பொறுத்த வரைக்கும் நிறைய விதமான வழிமுறைகள் இருக்குது. அது அகோர மாந்திரீகமாக இருக்கட்டும், சித்தர்களுடைய மாந்திரீகமாக இருக்கட்டும், இல்லை கருப்பு மாந்திரீகமாக இருக்கட்டும், இல்லை இன்னும் நிறைய விதமான மாந்திரீக வழிகள் அப்படின்னு சொல்லி நிறைய இன்னைக்கு கிடைக்கிது. ஆனால் உண்மையாக உங்களுடைய அல்லது உங்களுக்காக இருக்கக்கூடிய தெய்வத்தை வெளிக்கொணர்ந்து, அது பூஜை முறைகளாக இருக்கட்டும், இல்லை அறிவு சார்ந்த சில நடவடிக்கைகளாக இருக்கட்டும், இல்லை மந்திர யந்திர தந்திர பிரயோகங்களாக இருக்கட்டும், இல்லை வழிபாட்டு முறையாக இருக்கட்டும், அந்தந்த குருமார்கள் அவர்களுடைய வழிமுறைப்படி. ஏன்னா எப்பவுமே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குருமார்கள் தன்னை நாடி வரும் நபர்களுக்கு அவர்களுடைய தெய்வம் எது, அவர்களுக்குண்டான தெய்வம் எது, அவர்களுக்காக நிற்கக்கூடிய தெய்வம் எது, அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வம் எது, அதனுடைய தன்மை என்ன, அதோட பண்பு என்ன, அதோட வழிமுறை என்ன அப்படின்னு சொல்லி அவர்களுக்காக இருக்கக்கூடிய தெய்வத்தை வெளிக்கொணர்வதற்காக காட்டக்கூடிய வழிமுறைதான் உபாசனை. அந்த வழிமுறையை பின்பற்றி நல்ல முறையாக அவர்கள் வெற்றியடைய வேண்டும், அந்த வெற்றியின் மூலமாக அவர்களுக்கு நல்லதும் மற்ற அவர்களை சார்ந்தவர்களுக்கு நல்லதும் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய குரு பரம்பரையிலிருந்து இப்போது நிறைய விஷயங்கள் குருமார்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தை பின்பற்றுறாங்க. ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்களுடைய குரு பாரம்பரிய முறைப்படி அவர்கள் குருகள் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, இல்லை அவங்க குல மரபுப்படி இந்த மாந்திரிக கலையை எப்படி கற்றுக்கிட்டாங்களோ அந்த வழிமுறைப்படி தன்னை நம்பி வந்த சீடனுக்கும் அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வத்தையோ அல்லது அவனுக்காக இருக்கக்கூடிய தெய்வத்தையோ ஜாதகம் மூலமாக, பூர்வ புண்ணியம் மூலமாக அல்லது பிரசன்னம் மூலமாக, தெய்வ வாக்கு மூலமாக அந்த தெய்வத்தை தேவதையை கண்டறிந்து அந்த தெய்வ தேவதைகளுக்கு உண்டான வழிமுறைகளை கொடுத்து இவர்களுடைய குரு பாரம்பரியத்திலிருந்து எல்லா குருமார்களையும் எல்லா தெய்வங்களையும் சாட்சியாக வைத்து என்னை நம்பி வந்த சிஷ்யன், இந்த சிஷ்யனுக்கு இந்த தெய்வம் இந்த தேவதை முழுமையாக சித்தியடைய வேண்டும் அப்படிங்கிற ஆசிர்வாதத்தையும் சங்கல்பத்தையும் கொடுத்து தான் உபாசனையே கொடுப்பாங்க. நம்மளுடைய மந்திராலயத்தில் உபாசனை எடுத்தவங்களுக்கு தெரியும், உபாசனை வெற்றி என்றவங்களுக்கு தெரியும், நம்முடைய சிஷ்யர்களுக்கு தெரியும், நம்மக்கிட்ட பேசுகிறவங்களுக்கு தெரியும். நம்ம எந்த முறையில் ஒரு தெய்வத்தை தேவதையை அவர்களுக்காக தேர்ந்தெடுத்து அந்த தெய்வ தேவதையுடைய வழிமுறைகளை எப்படி கொடுக்குறோம், அது எந்திர மந்திரமாக இருக்கட்டும், மற்ற வழிமுறைகளாக இருக்கட்டும், வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய மகாசக்தி மந்திராலயத்தில் நம்முடைய குரு பாரம்பரிய அடிப்படையில் நம்ம குரு என்னுடைய வம்சாவளியிலிருந்து வந்த, என்னுடைய குரு பரம்பரையிலிருந்து வந்த எந்த வழிமுறை எனக்கு சாத்தியப்பட்டதோ அந்த விஷயத்தை தான் நான் என்னை வரும் நம்பி வரும் நபர்களுக்கும் அவர்களுக்கான தெய்வம் எது, அவர்களுக்காக இருக்கக்கூடிய தெய்வம் எது, அல்லது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வம் எது அப்படிங்கிறத மேற்சொன்ன ஜாதகம், பூர்வ புண்ணியம், குல மரபு, அதோடு சேர்த்து தெய்வங்களுடைய தன்மை, பண்புகள், இவங்களுடைய வாழ்க்கை முறை எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்த பிறகே நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தில் உபாசனை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு சிஷ்யருடைய கைகளுக்கு செல்லும். நம்ம இந்த வழிமுறையை தான் நாம் பின்பற்றிட்டு இருக்கோம். சரி, இப்போது இந்த மாதிரியான ஒருவருடைய பிராப்தம், குலத்தினுடைய மரபு, குலத்தின் வழியே வந்திருக்கக்கூடிய தெய்வம், அந்த தெய்வத்தினுடைய தன்மை, அல்லது அவர்கள் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய பூர்வ புண்ணியத்தின் வழியாக வரக்கூடிய தெய்வத்துடைய தன்மை, முன்னோர்களுடைய விஷயம், ஜாதகத்துடைய அமைப்பு, இது அத்தனையும் அலசி ஆராய்ந்து இவர்களுடைய தன்மைக்கு ஏற்றவாறு இவர்களுக்காக நிற்கக்கூடிய தெய்வத்தையோ அல்லது இவர்களுக்குள் இருக்கக்கூடிய தெய்வத்தையோ வெளிக்கொணர்வதுதான் ஒரு குருவின் வேலை. அந்த வேலை எந்திர மந்திர சாஸ்திரப்படி இருக்கலாம், அல்லது பூர்வ புண்ணியத்தை, குருவினுடைய பூர்வ புண்ணியத்தை அடிப்படையாக கொண்டு அதிலிருந்து அவர்கள் எடுத்து கொடுக்கலாம், அல்லது அந்த குருவுடைய குருமார்கள் கொடுத்த வழிமுறைகளின்படி எடுத்து கொடுத்ததாக இருக்கலாம். இந்த உபாசனைங்கிறது நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஒரு எந்திரத்தை எழுதி மைய வச்சா தெய்வம் வந்துடும், ஒரு குடுவையை கட்டி தெய்வம் வச்சா மைய வச்சா தெய்வம் வந்துடும், ஒரு மூலிகையை தயார் பண்ணி வச்சு கொடுத்தா தெய்வம் வந்துடும் அப்படின்னு நிறைய விதமான விஷயங்கள் இங்கே பரவிட்டு இருக்கு. ஆனால் உண்மை என்பது முழுமையாக கற்றுக்கொள்ளக்கூடியவருக்கும், இந்த கலையை கற்றுக்கொள்ளக்கூடியவருக்கும், இந்த கலையை கற்றுக் கொடுப்பவருக்குமான முழுமையான ஒரு சங்கல்பத்தோடு, தெய்வ சங்கல்பத்தோடு முழுமையாக இந்த விஷயம் அவர்களை போய் சென்றடைய வேண்டுமென்றால் அதற்கும் ஒரு பிராப்தம் இருக்க வேண்டும். ஒரு குருமாரை நீங்கள் சந்திக்கிறீர்கள் என்றால், அந்த குருமார்களிடமிருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்குது என்றால் நிச்சயமாக பிராப்தம் இல்லாமல் அது நடக்காது. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த பிரபஞ்சமும் சரி, விதியும் சரி, உங்களுடைய பூர்வ புண்ணியமும் சரி, யாரிடம் எந்த இடத்தில் எந்த வழிமுறையில் உங்களுக்கு உங்களுடைய தெய்வமோ அல்லது உங்களுக்காக இருக்கக்கூடிய தெய்வமோ உங்களுக்காக வெளிப்பட்டு அந்த தெய்வ தேவதைகளின் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் அப்படிங்கிற அமைப்பும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதே. அதனால தான் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு சரியான குருமாரே அமைய மாட்டாங்க. தேடிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய இடங்களுக்கு போயிருப்பாங்க, அந்த இடத்துல பூரா தோல்வி தான் மிஞ்சி இருக்கும். ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு போயிருப்பாங்க, கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க தேடுதலோடு இருந்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனாலும் அந்த தேடுதல் நிறைவு பெறாது. அப்படின்னா உங்களுடைய தெய்வத்தை அல்லது உங்களுக்காக இருக்கக்கூடிய தெய்வத்தை வெளிக்கொணர்வதற்கான ஆள், அந்த நபரை, அந்த குருவை நீங்கள் இன்னும் கண்டறியவில்லை என்று அர்த்தம். இதுதான் இந்த உபாசனை விஷயத்துல நான் கண்ட உண்மை. எத்தனையோ பேர் நம்மகிட்ட உபாசனை கேட்டிருப்பாங்க, எத்தனையோ பேர் முயற்சி பண்ணியிருப்பாங்க. சூழ்நிலைகளால் இல்லை பொருளாதார விஷயங்கள்னால இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள்னால அவங்களால பண்ண முடியாமல் போயிருக்கும். ஆனால் திடீர்னு வருவாங்க, எனக்கு உபாசனை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, என்னை குருவாக ஏற்றுக்குவாங்க. அடுத்த கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு அந்த தெய்வங்களுடைய விஷயங்கள் எல்லாமே கிடைக்க ஆரம்பித்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு போயிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே பிராப்தத்தின் அடிப்படையில் நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். எவ்வளோதான் நம்ம இன்டர்நெட்டில் பார்த்தாலும், 1000 பேர் 1000 கருத்துக்களை சொன்னாலும், தெய்வத்தை வசியம் பண்ணலாம், மோகினியை பிடிச்சி வச்சுக்கலாம், குட்டியை பிடிச்சி வச்சுக்கலாம், குரலியை பிடிச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு எவ்வளவு விதமான கருத்துக்களை நாம் பார்த்தாலும் கேட்டாலும் அது எல்லாமே நேர விரயம். அது உண்மையாகவே எல்லாமே நேர விரயம். ஏன் அப்படின்னு கேட்டால், ஒரு தெய்வம் அல்லது தேவதை இந்த நபரால், இந்த வழிமுறையால், இந்த குரு பரம்பரையின் மூலமாக உங்களிடமிருந்து அல்லது உங்கள் வம்சாவளியிடமிருந்து வெளிப்படுங்கிற அமைப்பு இருந்துட்டா அந்த அமைப்பை யாராலும் தடுக்க முடியாது, எந்த சூழ்நிலையிலாலும் தடுக்க முடியாது. அது உங்களுக்கு கைகளில் வந்து சேர்ந்தே தீரும். இது தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. அது எந்த வழிமுறையாக இருக்கட்டும், சித்தர்கள் வழிமுறையா, அகோர மாந்திரீக வழிமுறையா, கருப்பு மாந்திரிகம் சொல்கிறாங்களே அந்த வழிமுறையா, இல்லை தெய்வ தேவதையுடைய வழிபாட்டுக்குள்ளே போகிற மாதிரி வழிமுறையா, இல்லை நம்மள மாதிரி குரு பாரம்பரிய முறைப்படி இருக்கக்கூடிய வழிமுறையா, ஏதாவது ஒரு வழிமுறையின் மூலமாக கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களை வந்தடைந்தே தீரும். இது முழுமையாக உபாசனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேடி அலைபவர்களுக்கான ஒரு செய்தி என்னிடமிருந்து. ரெண்டாவது, குரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இன்னைக்கு நிறைய விதமான விஷயங்களை நம்ம பார்க்குறோம். நான் இந்த குருகிட்ட போனேன், அந்த குருகிட்ட போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், எதுவும் சாத்தியப்படலை, இங்கே நான் வாங்கினேன், அங்கே அதை வாங்கினேன், இங்கே இதை வாங்கினேன்னு எத்தனையோ நபர்கள் தேடி அலைஞ்சு அலைஞ்சு தோல்வி கண்டு இந்த விஷயத்தை விட்டு வெளியே போனவங்களும் இருக்காங்க. போன உடனே எல்லா விஷயமும் கையில் டக்கு டக்குன்னு கிடச்சி இந்த விஷயத்துக்குள்ளே வந்து மாந்திரிகத்தை கற்றுக்கிட்டு அடுத்தடுத்த நிலைகளுக்கு போன நபர்களும் இருக்காங்க. இதெல்லாம் எங்கு ஆரம்பிக்குது அப்படின்னா தேடல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஆரம்பிக்குது. நான் நிறைய ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் பதிவில் சொல்கிறது ஒரு விஷயம் என்னென்னா, தேடுதல் அப்படிங்கிறது தெய்வத்தை தேடுதல். வெறும் வித்தைகளையும் எந்திர மந்திரங்களையும் மைமுறைகளையும் வெறும் நம்ம தொட்டா வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தொட்டா வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயங்களையும் இல்லை. முழுமையாக உங்களுக்குள் இருக்கக்கூடிய தெய்வத்தை வம்சாவளியாக, பூர்வ புண்ணிய ரீதியாக, ஜாதக ரீதியாக உங்களுக்குள் உங்களுக்காக இருக்கக்கூடிய தெய்வத்தை வெளிக்கொணர்ந்து அந்த தெய்வத்துடைய தன்மையோடு உங்களுடைய தன்மையை பொருத்தி பார்த்து, அந்த பொருத்தி பார்த்த தன்மையோடு யார் ஒருவர் உங்களுக்கு அந்த வழிமுறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் உபாசனா முறைகளையும் அதற்காக எந்திர மந்திர விஷயங்களை பயன்படுத்தி உங்களை அந்த வழியில் பயணப்பட வைக்கிறாரோ அதுவே உங்களுக்கான சிறந்த வழிமுறை. மற்றும் இந்த விஷயத்தை யார் அவர்களுடைய வம்சாவளியிலிருந்து எடுத்துக்கொள்கிறார்களோ அதுவே உங்களுக்கான குரு, அவரே உங்களுக்கான குரு அப்படிங்கிறத தான் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தேடுதலை உண்மையாக தேட ஆரம்பிக்கணும். இங்கே பார்த்தோம் இவங்க இவ்வளோ சொல்லியிருந்தாங்க, இங்கே பார்த்தோம் ஒரு நாள் பயிற்சின்னு சொல்லியிருந்தாங்க, இங்கே பார்த்தோம் 2 நாள் பயிற்சின்னு சொல்லியிருந்தாங்க, சரி என்னதான் இருக்குதுன்னு பார்ப்போம், நம்ம பொருளாதாரத்துக்குள்ளே இது வருதா, சரி போய் தான் பார்ப்போம். இது அல்ல தேடல். ஒரு தெய்வத்தை முழுமையாக நீங்கள் பற்றி இறுக பற்றி பிடிக்கணும்னு நினச்சா அந்த தெய்வத்துக்காக நீங்கள் எதையும் செய்ய தயாரான ஒரு ஆளாக, ஒரு நபராக இருக்க வேண்டும். இன்றைக்கும் நான் பார்க்குறேன், 48 நாள் பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல 48 நாளா, ஐயோ 48 நாள் என்னால் பூஜை பண்ணக்கூடிய சூழல் இல்லையே, எங்கள் வீட்டில் கேள்வி கேட்பாங்களே, ஆஃபீஸில் எனக்கு டைமு சரியாக ஒத்து வராதே, எனக்கு இந்த மாதிரி இருக்குமே அந்த மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லி சூழ்நிலைகளை காரணம் காட்டக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதை மையமாக வச்சு மாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நிறைய விதமான விஷயங்கள் இன்றைக்கி நடக்குது. எப்படியெல்லாம் வந்து இந்த மாந்திரீக கலையை பிறருக்கு நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு இதுக்குள்ளே நிறைய விதமான விஷயங்களும் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. அதற்குள்ளெல்லாம் நீங்கள் மாட்டாத வரைக்கும் நீங்கள் பாக்கியசாலிகள். அப்போது ஏதோ ஒரு தெய்வம், ஏதோ ஒரு விஷயம் உங்களை காப்பாற்றி ஏதோ ஒரு நல்ல குருமாரிடம் சேர்ப்பதற்காக உங்களை பத்திரப்படுத்தி வைக்கிதுன்னு நீங்கள் நம்பிக்கையோடு நம்பலாம் ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ நம்ம சொல்லப்போனால் இப்போ ஒரு கிளாஸ் நம்ம போட்டிருக்கோம் ஆகஸ்ட் மாதத்தில். இதில் வந்து உச்சிஷ்ட கணபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொடுக்கறதா நிறைய பதிவுகள் போட்டோம். அதுக்கு நம்முடைய சிஷ்யர்கள் எல்லாருமே இணைஞ்சிருக்காங்க. அடுத்து இந்த மாத கடைசியில் அது நடக்க போகுது இந்த பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பில் உச்சிஷ்ட கணபதி அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை நம்ம தொட்டிருக்கோம்.
பொதுவாக உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு எடுத்துட்டா தந்திர மார்க்கத்தில் மிகப்பெரிய உச்சபட்ச கடவுள், உச்சபட்சமான ஒரு விஷயம், இதை தொட்டுட்டா இதுக்கப்புறம் வேற விஷயமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். கணாதிபத்தியத்திலும் பார்த்தீங்கன்னா இதுதான் உச்சம், இந்த உச்சத்துக்கு அப்புறம் எதுவுமே கிடையாது, எல்லாமே சூன்யம், அதாவது எதுவுமே இல்லாத நிலை, இதுதான்ப்பா கடைசி அப்படிங்கக்கூடிய தெய்வம் இந்த உச்சிஷ்ட கணபதி. இந்த உச்சிஷ்ட கணபதியை நம்ம வழிமுறையில் நம்ம எடுத்து கொடுக்குறோன்னா அப்போ எந்த அளவுக்கு இதை பற்றிய ஒரு புரிதலும், இதை பற்றி என்னுடைய குருநாதர்கள் எனக்கு கற்பித்த பாடங்களும், இதை பற்றி எனக்கு ஒரு விஷயங்களும் தெரியாமல் நம்ம இந்த விஷயத்தை யாருக்கும் கொடுக்க போகிறதில்லை. ஏன்னா நம்ம மந்திராலயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே திறந்த புத்தகம்தான். இந்த தெய்வம் பூஜை பண்ணாங்க, சித்தி ஆயிடுச்சு. நம்ம நிறைய யூடியூப் வீடியோக்களில் போட்டிருக்கோம். அது எதுக்காக போடுறோன்னா, இப்படியும் ஒரு விஷயம் இருக்குது, இந்த விஷயத்தையும் நம்ம சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய பேருக்கு காமிக்கிறதுக்காக தான் நம்ம அந்த வீடியோக்களே அப்லோட் பண்ணுறோம். இதை பார்த்து பெருமைப்பட்டதுக்கோ இல்லை இதை பார்த்து இன்னும் 10 பேர் வருவாங்கிறதுக்கோ கிடையாது. இப்படியும் வெற்றிகள் இருக்குது, இப்படியும் தெய்வங்கள் இருக்குது, இப்படியும் தெய்வ தேவதைகள் சித்தி ஆகுது, இப்படியும் இந்த தேவதைகள் இன்னைக்கு வரைக்கும் பிறருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்துட்டு இருக்குங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்துங்கிறதுக்காகத்தான் நம்ம அனுபவ பதிவுகளாக நிறைய விஷயங்களை நம்ம போட்டிருக்கோம். அப்போது இப்போ உச்சிஷ்ட கணபதிக்குள்ளே வருவோம். அப்போ இந்த அளவுக்கு தந்திர மார்க்கத்திலையும் கணாதிபத்தியத்திலையும் சொல்லியிருக்கக்கூடிய இந்த உச்சிஷ்ட கணபதியை நான் என்னுடைய குருமார்களுடைய பாரம்பரிய முறைப்படி எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னா, நாம் பின்பற்றக்கூடிய வழிமுறை என்னுடைய குருமார்கள் என்னுடைய குல பாரம்பரிய முறை ஒரு விஷயம் இருந்தாலும், என்னுடைய குல பாரம்பரியம் அப்படின்னா என்னுடைய முன்னோர்கள் ஒரு விஷயங்களை செய்திருந்தாலும், நான் என்னுடைய குருமார்கள் எனக்கு கொடுத்த முறைகளின்படி தான் இப்போ வரைக்கும் நான் மற்ற நபர்களுக்கு உபாசனையாக இருக்கட்டும், இல்லை தெய்வ விஷயங்களாக இருக்கட்டும், தேவதைகளாக இருக்கட்டும், அல்லது விக்கிரகங்கள் எடுத்து அமைச்சு கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே என்னுடைய வழிமுறைப்படி மட்டுமே நான் செஞ்சுட்டு வர்றேன். அப்படி பார்க்கும்போது இந்த உச்சிஷ்ட கணபதியை பொறுத்த வரைக்கும் கௌளவ மார்க்கத்தில் நம்ம எடுத்து அந்த தெய்வத்தை நாம் சகலவிதமான சங்கல்பங்களும் கொடுத்து முறையாக 48 நாட்கள் நம்ம உரு கொடுத்து அந்த விக்கிரகத்துக்கு என்னென்ன விதமான பூஜைகள்லாம் இந்த கௌளவ மார்க்கத்தில் இந்த உச்சிஷ்ட கணபதியை பிடிப்பதற்குண்டான வழிமுறைகள், அந்த உச்சிஷ்ட கணபதியை நாம் நம்முடைய வாழ்க்கையின் பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நாம் எவ்வாறு வழிபாட்டு முறைகளில் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்களுக்கு பிறகுதான் நான் இந்த வகுப்பே போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா உச்சிஷ்ட கணபதி அப்படிங்கிறது தந்திர மார்க்கத்தில் ஒரு விதமாகவும், கணாதிபத்தியத்தில் ஒரு விதமாகவும், கௌளவ மார்க்கத்தில் ஒரு விதமாகவும் சொல்லியிருப்பாங்க. கௌளவ மார்க்கத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, சகல விதமான உற்பத்திகளுக்கும் தாயான நம்மளோட உச்சிஷ்ட கணபதியோடு இருக்கக்கூடிய சக்தி, அதை நீல சரஸ்வதின்னு சொல்கிறாங்க, இன்னும் நிறைய பேர்கள் அதுக்கு இருக்குது. சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட உற்பத்தி சக்தியான ஒரு சக்தியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி நிலையான, அதுவும் சக்தியும் சிவனும் சேர்ந்த நிலையான உச்சிஷ்ட கணபதியை நாம் பிடித்து வழிபடும் போது நமக்கு அத்தனை விதமான சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும், நம்மை வெல்வதற்கு யாருமே இல்லை என்ற ஒரு நிலையும், கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய, நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய, நியாயமான முறையில் எந்த விதமான அநியாயங்களுக்கும் துணை போகாமல் குருவிற்கு கட்டுப்பட்டு, குரு பக்திக்கு கட்டுப்பட்டு முழுமையாக இந்த விஷயத்தை பயன்படுத்தும் போது சகல விதமான நன்மைகளும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தாற்பயத்தோடு தான் நம்ம இந்த வகுப்பையே நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? அப்போ பார்க்கும்போது என்ன அப்படின்னா, இதை எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, எடுத்து கொடுக்குற ஒரு தெய்வத்தை, ஒரு தேவதையை, ஒரு உபாசனையை எடுத்து கொடுக்குற வழிமுறைன்னு ஒன்று இருக்குது. அது யார் எடுத்து கொடுக்குறாங்கன்னு ஒன்று இருக்குது. அந்த எடுத்து கொடுக்குறவருடைய பூர்வ புண்ணியம்னு ஒன்று இருக்குது. அந்த எடுத்து கொடுக்குற குருவுடைய வம்சாவளின்னு ஒன்று இருக்குது. அந்த எடுத்து கொடுக்குற குருவுடைய குரு பரம்பரைன்னு ஒன்று இருக்குது. இது அத்தனையும் அடிப்படையாக வைத்துத்தான் ஒருவருக்கு நாம் உபாசனையோ அல்லது ஒரு தெய்வத்தை எடுத்து கொடுக்கிறதோ ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணி கொடுக்கிறதோ முழுமையாக சாத்தியப்படுவதற்காக, அந்த இடத்துல வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவது இந்த நான் முன்னாடி சொன்ன அத்தனை விஷயங்களும் சேர்ந்து அந்த குருமாருடைய ஆசீர்வாதமும் அதை வாங்குபவர்களுடைய பிராப்தமும் அவர்களுடைய அந்த அமைப்பும் சேர்ந்து தான் இந்த இடத்துல செயல்படுதே தவிர, சும்மா எடுத்தோம் கொடுத்தோம், மூலிகையை வச்சு கொடுத்தோம், கலசத்தை கட்டி கொடுத்தோம், ஒரு குடுவியை கொடுத்தோம், ஒரு விக்கிரகத்தை கொடுத்தோம், ஒரு எந்திரத்தை கொடுத்தோம், மந்திரத்தை கொடுத்தோம், மையை கொடுத்தோம், ஒரு தகடை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி இந்த உபாசனையில் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம் செய்துவிட முடியாது. இதை புரிஞ்சுக்கணுங்கிறக்காகத்தான் இவ்வளோ பெரிய பதிவு. ஏன்னா இன்ன வரைக்கும் உபாசனைனா ஒரு தெய்வத்தை வசியம் பண்ணுறது, தெய்வத்தை நம்ம பக்கம் இழுக்கிறது, நம்ம தெய்வத்தை தக்க வச்சுக்கிறது. எங்கிருந்து வரும் தெய்வம்? வானத்திலிருந்து குதிச்சா வரும்? உங்களுக்குள்ள இருக்கிற அல்லது உங்களுக்காக இருக்கக்கூடிய தெய்வத்தை வெளிக்கொணர்வது தான் உபாசனை. அதை தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு உங்களுக்கு தன்மைக்கு ஏற்றவாறு ஒரு தெய்வத்தை தேடி குருமார்கள் மூலமாக கண்டறிந்து அதை நீங்கள் முயற்சியும் பயிற்சியும் குருநாதருடைய ஆசீர்வாதத்தோடும் அவர்கள் கொடுக்கக்கூடிய வழிமுறையோடும் செய்யும் போதுதான் முழுமையாக இந்த உபாசனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வெற்றியை கொடுக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தேடுதலை தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.